வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் மட்டக்களப்பு மேற்கு வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு தீர்த்தல் மற்றும் ஒரு சின்ன ஒரு எளிய சமன்பாடு தீர்த்தல் தொடர்பான வினாவை பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். நல்ல ஒரு செகண்ட் டேர்ம் எக்ஸாமை நீங்கள் முகம் கொடுக்கணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பேப்பர் ஒரு கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். அந்த அடிப்படையில் செய்து பார்த்துட்டு வர்றது உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். அதே நேரம் உங்களை நீங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றதோட வீடியோ தொடர்பான கருத்துக்கள் எதுவும் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் சூம் கிளாஸில் வச்சு வழங்கப்படுத்தப்படும். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகிறதால உங்களுக்கு அந்த பாடத்தில் ஒரு புரிதலோடு நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். விருப்பத்தோடு நீங்களும் கலந்துரையாடலில் பங்கு பெற்றுவீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பிரயோசனமான வகுப்பு தாராளம்.
மூன்றாவது கேள்வி வந்து ரெண்டு பகுதியை கொண்டிருக்கு. ஏபி பொதுவாகவே ஏபி என்று இருக்கும். என்னென்னா ஒருங்கமை சமன்பாட்டுக்குரிய கேள்வி 7 புள்ளிக்குரிய கேள்வி தான் பொதுவாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் 10 புள்ளிக்கு 2 சமன்பாடையும் மாற்றம் செய்ய வேண்டி இருக்கிற கணக்குகள் கொஞ்சம் 8 புள்ளி, சிலது 9 புள்ளிக்காகவும் போகும். ஆனால் இங்கே ஒரு சமன்பாடு தான் மாற்றம் செய்ய வேண்டி இருக்கும் போல நடக்கு. அதனாடி இது 7 புள்ளிக்குரிய மார்க்ஸா கேள்வி வினாவாகவும் இதை வந்து 3 புள்ளிக்குரிய வினாவாகவும் நாங்கள் கருதுறோம். சரி, இப்போ என்ன பிரச்சனைன்னா இது முதலாவது வந்த சமன்பாடு தீர்த்தல் எளிய சமன்பாடுன்னு நான் நினைக்கிறேன். சில நேரம் இப்படி இருக்கிற சமன்பாடு இருபடி சமன்பாடாகவும் மாறலாம். ஆனால் இருபடி சமன்பாடாக இருந்திருந்தால் அது இதில் இருக்காது, அதுக்கண்டு தனிப்பகுதி ஒன்று இருக்குது. இருபடி சமன்பாடுக்கண்டு ஒரு தனிப்பகுதி இருக்குது, அப்போ அங்கே வரும். சரி, இப்போ இந்த கேள்விக்கு நாங்கள் வருவோம். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படி செய்ய போகிறோம்? மூன்றாவது வினா, வினா இலக்கம் 3. அதில் ஏ பகுதி 4 கீழ் 2x சய 3 சக 7 சமன் 9. இதில் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னண்டா, எக்ஸ் வந்து ஒரு இடத்துல தான் இருக்கு. இப்போ எக்ஸ் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல இருந்தால் தான் நாம் என்ன மாதிரி செய்ய வேண்டி இருக்குமெண்டா பிள்ளைகள், பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றணும் அப்படி என்ற கணக்கு ஐடியா எடுக்கணும். இங்கேயும் அதே தான் செய்ய போகிறோம். ஏன்னா பகுதி எண்ணில் எக்ஸ் இருக்குது, அதனால கட்டாயம் நாங்கள் பின்னம் இருக்கிற சமன்பாடை பின்னம் இல்லாத சமன்பாடாக மாற்றத்தான் வேணும். ரெண்டாலும் இந்த கோவை உருவாக்குறதுக்கு எதிராக இதை செய்யலாம். எக்ஸை ரெண்டால பெருக்கி வா அதிலிருந்து மூண்டை கழிச்சு அந்த விடையால நாளை பிரித்து வார விடையோட ஏழை கூட்ட 9. இப்போ நாங்கள் இது எக்ஸ் இருக்கிறது இந்த ஒரு உறுப்புல மட்டும்தான் எக்ஸ் இருக்கு. ஸோ இந்த 7 எனக்கு தேவையில்லாத உறுப்பு, 7 இங்கே இருக்கிறது வேண்டாம், 7 அங்கே அனுப்பு. 7 அங்கே போனால் என்ன செய்யும்? கொஞ்சம் பெரிய பிள்ளைகள் மாதிரி யோசிச்சா நேர் 7 அங்கே போனால் மறை 7ஆக போகும். கொஞ்சம் சின்ன பிள்ளைகள் மாதிரி யோசிச்சா கூற்று 7 அங்கே போனால் கழிக்கும். ரெண்டும் ஒன்று தான். ஆனால் நாங்கள் நேர் 7 அங்கே போனால் மறை 7ஆக போகும். உறுப்பு நகர்த்தும் போது குறி மாறும் அப்படி. சரி, அதை சுருக்கி சொன்னால் எங்களுக்கு ஓரளவுக்கு சுகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை சுருக்கி சொல்லுங்க பார்ப்போம். 7 9 சய 7, நேர் 9 சய 7, ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும். இல்லை நார்மல் கழித்தலா பார்த்தாலும் 2. இப்போ இந்த பக்கம் ஒரு பின்னமாக யோசிக்கணும். குறுக்கு பெருக்கம் பண்ணுறதுக்கு குறுக்க பெருக்கினா இந்த கோவை அங்கே அனுப்பினா அந்த ரெண்டோட போய் பெருக்கும். 2 இன்ட்டு 2x சய 3 இந்த 1 இன்ட்டு 4 சமனாக இருக்கும். 1 இன்ட்டு 4 4 தான். பிரேக்கெட் உடைக்கலாம், இல்லை இங்கே இருக்கிற 2 அங்கே அனுப்பலாம், அது போய் பிரிக்கும். நாங்கள் பிரேக்கெட் உடைப்போம். நாங்கள் வழக்கமாக அடைப்பு நீக்கி சுருக்கி பழகிட்டோம், அதுக்கேற்ற மாதிரி செய்கிறேன். ஸோ அடைப்பு நீக்கி சுருக்க போகிறோம்னா அடைப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பையும், அடைப்புக்குள்ளே 2 உறுப்பு இருக்குது, வெளியில் இருக்கிற காரணியால் பெருக்கினா அடைப்பு நீக்கப்படும். கவனமாக அடைப்பு நீக்கணும்னா அடைப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வெளியில் இருக்கிற காரணியால் பெருக்கப்படணும். 4x சய 6 சமன் 4. சய 6 அங்கே அனுப்பு, சய 6 அங்கே போனால் என்னண்டு போகும்? சக 6 போகும். அப்போ 4x சமன் 10. எக்ஸை காணணும்னா சமன்பாட்டின் இருபுறமும் 4ஆல் பிரிக்கிறோம்னு சொல்கிறேன்டா. எக்ஸ் சமன் இதில் வெட்டக்கூடியதுண்டா ஒரு 2ஆல் மட்டும் வெட்டலாம். ரெண்டின் மேல் 5 வரும். ரெண்டின் மேல் 5 விடயம் வந்து நாங்கள் எளிய வடிவத்தில் கொடுக்கோம். சாரி, என்ன வடிவம் என்று சொல்றது? முறைமையில்லா பின்னமாக முறைமையில்லா பின்னமாக இருக்கிறத கிளப்பு என்ன கொடுத்தா 2.5 என்று வரும், இல்லை 2.5 என்று வரும். எக்ஸ் சமன் 2.5 என்றது விடை எனக்கு கிடைக்குது, உங்களுக்கும் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா கொஞ்சம் சுத்து வழியாக இருக்குது, கொஞ்சம் பெருசு தான் பின்னம் இருக்கிற சமன்பாடு. அதுவும் பகுதியில் மாட்டுப்பட்டுட்டு அந்த அட்சரம் கட்டாயம் மேலே கொண்டு வரணும். குறுக்கு பெருக்கம் போடத்தான் வேணும். குறுக்கு பெருக்கம் போட்டு அதை பின்னத்தை மேலே கொண்டு வந்து அப்புறம் அடைப்பு உடைச்சு, அடைப்பு வந்தால் அடைப்பு உடைக்கிறேன், இது அடைப்பு உடைக்காமலும் செஞ்சிருக்கலாம். இந்த இடத்துல இருந்து வேறு மாதிரி செஞ்சிருக்கலாம். இந்த பெருக்கிற 2 இங்கே அனுப்பியிருக்கலாம். அப்போ 2x சய 3 சமன் 4ன் கீழ் 2 2 2 வந்திருக்கு.
2x சய 3 சமன் 4 கீழ் 2 2 2 வந்திருக்கும். அப்போ அப்புறம் வந்து அந்த சய 3 அனுப்பினா அது சக 3 வந்திருக்கும், 5 2 வந்திருக்கும். அப்புறம் பெருக்கிற 2 இங்கே அனுப்பினா பிரிச்சிருக்கும். அது ஏற்கனவே அந்த விட இங்கே வேறு வழியிலையும் வந்திருக்கலாம். இது ஒரு வழி, அது ஒரு வழி. நான் பிராக்கெட் உடைக்கணுமென்று கட்டாயப்படுத்தலை. ஏனெண்டா ஒரே ஒரு இடத்துல தான் தெரியா கணியம் இருக்குது, அதனாடி கட்டாயம் அடைப்பு உடைச்சா தான் செய்யலாம் அப்படி ஒன்றும் ஒன்றுமில்லை. அடைப்புடைக்காமலும் இந்த கணக்கை வந்து செய்யக்கூடிய கணக்கு தான். ஒருங்கமை சமன்பாட்டு கேள்வி பி பகுதி ஒருங்கமை சமன்பாட்டு கேள்வி. ஒருங்கமை சமன்பாட்டு கேள்விகளுக்கு எடுகோள்களை எடுக்கிறதுல தான் கவனம் எடுக்கணும். நீங்கள் சரியாக எடுகோள் எடுத்துட்டீங்களேண்டா, எடுகோள் தந்திருக்கு. ஆனால் பொதுவாக எடுகோள்களை எடுக்கிறார்கள் என்ன செய்வோம்னா ஒன்றுக்கு கீழே ஒன்று எடுப்பியம், எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுப்பியம். என்னுடைய ஸ்டைல் என்னென்னா பிள்ளைகள் பக்கத்து பக்கத்து எடுக்கிறது. அதில் ஒரு நன்மையும் இருக்குது, சமன்பாடை உருவாக்குறதுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்குது. ஸோ பி கேள்விக்கு வாரன். பி கேள்வியில் இதில் எங்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னு சொன்னால் ஆப்பிள் பழத்தின் விலையும் தோடம்பழத்தின் விலையும் தனித்தனியாக தெரியாது. 2 ஆப்பிள் பழங்களினதும் ஒரு தோடம்பழத்தின் விலை ரூபா 160 ஆகும். 2 ஆப்பிள் பழங்களை வாங்கும் பணத்திற்கு 3 தோடம்பழங்களை வாங்கலாம். ஒரு ஆப்பிள் பழத்தின் விலையை எக்ஸ் எனவும் ஒரு தோடம்பழத்தினது விலையை y எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு சோடியை உருவாக்குக. அப்போ ஒருங்கமை சமன்பாடுன்னா அங்கே சொல்லப்பட்ட எடுகோள்களுக்கு ஏற்ப ஆப்பிள் பழம் ஒன்றிருந்த விலை, பாருங்க ஆப்பிள் தானே 360. ஓ, ஆப்பிள் பழம் ஒன்றிருந்த விலை ரூபா ஒரு ஆப்பிள் பழம் ரூபா எக்ஸ் என்றும் ஒரு தோடம்பழம், இதுதான் என்னுடைய ஸ்டைல், அந்த ஒன்றுக்கு பக்கத்து எடுக்கிறது, ஒரு தோடம்பழத்தின் விலையை ரூபா ஒய் என்றும் எடுத்துக்கொள்வோம். இது கொஞ்சம் ஈஸி தான், நீங்கள் இதை பின்பற்றுங்க, உங்களுக்கு ஈஸியாக அந்த ரெண்டு ஒருங்கமை சமன்பாடும் வந்துடும். முதல் தொடர்பு என்னென்னா 2 ஆப்பிள் பழங்களையும் ஒரு தோடம்பழங்களினதும் விலை ரூபா 160. அப்போ ஒரு ஆப்பிள் பழம் வாங்குறதுக்கு எக்ஸ் ரூபாண்டா 2 ஆப்பிள் பழம் வாங்குறதுக்கு எவ்வளவு செலவாகும்? அது இந்த 2 மடங்கு. இப்போ உதாரணத்துக்கு 50 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆப்பிள் பழம் 50 ரூபாண்டா 2 ஆப்பிள் பழம்னா 100 ரூபா. என்னன்னு சொல்றீங்க? 50 ரெண்டால பெருக்கிறீங்க. அப்போ ஒரு ஆப்பிள் பழத்தின் விலையை எண்ணிக்கையால் பெருக்கினா மொத்தமாக ஆப்பிள் பழத்துக்காக கொடுக்க வேண்டிய மொத்த பணம் வரும். அப்போ 2x ரூபா கொடுக்கணும் 2 ஆப்பிள் பழத்துக்காகவும். அதே மாதிரி ஒரு தோடம்பழம் வாங்குறதுக்கு வை ரூபா தான் செலவாகும். அந்த ரெண்டையும் சேர்த்து கொடுத்தா மொத்த பெறுமதி ரூபா 160 ஆகும். இது சமன்பாடு உருவாக்குறதுக்கான இடமா வச்சுக்கொள்றேன். இது என்னுடைய பேப்பரில் எழுதுவேன், ஆனால் விட சமர்ப்பிக்க போகிறது கீழே ரோமன் இலக்கம் 1 2 போட்டு ஒருங்கமை சமன்பாடு உருவாக்க சொன்னவர் தானே. 2x சக y சமன் 160. இது சமன்பாடு 1. ரெண்டாவது தொடர்பை பயன்படுத்துறேன், மிக முக்கியமானது. இந்த ரெண்டாம் சமன்பாடு உருவாக்குறது தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. 2 ஆப்பிள் பழங்களை வாங்கும் பணத்திற்கு, ஸோ 2 ஆப்பிள் பழத்தை வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்? ஒரு ஆப்பிள் பழம் வாங்குறதுக்கு எக்ஸ் ரூபாண்டா 2 ஆப்பிள் பழம் வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்? 2x ரூபா செலவாகும். 2 ஆப்பிள் பழங்களை வாங்கும் பணத்திற்கு ஒரு பார், 2 ஆப்பிள் பழங்களை வாங்க 3 தோடம்பழங்களை வாங்கலாம். அப்ப 3 தோடம்பழங்களை வாங்குறதுக்கு எவ்வளவு செலவாகும்? ஒரு தோடம்பழம் 5 ரூபாண்டா 3 தோடம்பழங்களை வாங்குறதுக்கு எவ்வளவு செலவாகும்? 3 வை அளவு செலவாகும். 2 ஆப்பிள் பழங்களை வாங்குற அதே அளவு காசுக்கு 3 தோடம்பழங்களை வாங்கலாம்டா. 2 ஆப்பிள் பழங்களை வாங்குற பணமும் 3 தோடம்பழங்களை வாங்குற பணமும் ஒன்று கொண்டு ஒரே அளவானது, சமன். அப்ப எனக்கு ரெண்டாம் சமன்பாடு இப்படித்தான் கிடைக்குது பிள்ளையே. கவனம், இந்த மாதிரி ரை பண்ணீங்கன்னா சமன்பாடு ஈஸியாக உருவாக்கிடுவீங்க, குழம்புறதுக்கு ஒன்றும் இல்லை. 2 ஆப்பிள் பழங்களை வாங்கும் பணம்னா ஒரு ஆப்பிள் பழம் வாங்குற இந்த 2 மடங்கும், ஒரு 3 தோடம்பழங்களை வாங்குற பணம்னா ஒரு தோடம்பழம் வாங்குற இந்த 3 மடங்கும் ஒரே அளவு பணம்ண்டா சமன். அப்படி என்ன நாங்கள் சமன்பாடு கிடைச்சிருச்சு. ஆனால் அது ஒருங்கமை சமன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஒருங்கமை சமன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்றால் எக்ஸ் உறுப்பு பிறகு ஒய் உறுப்பு சமனுக்கு அங்கால ஒருமை பெருமானம். ஸோ இங்கே 3 வை சமனுக்கு அங்கால இருக்கு. சமனுக்கு அங்கால இருக்க 3 வையை இங்கே அனுப்புறேன். ரெண்டு விதமாக அனுப்பலாம். உறுப்பாக நகர்த்தலாம், காரணியாக நகர்த்தலாம். காரணியாக நகர்த்தினா பெருக்கிற 3 வை கீழே போய் பிரிக்கும், இங்கே ஒன்றண்ட காரணி வரும். ஆனால் இங்கே காரணியாக நகர்த்தையில உறுப்பாக நகர்த்துறேன். சக 3 வையை சமன்பாட்டு அந்த பக்கம் அனுப்பினா சய 3 வை என்று வரும். இங்கே என்ன வரும்? ஒட்டுமொத்தமா இவ்வளவு உறுப்பும் தூக்கிட்டேன். இங்கே ஒரு உறுப்பு கூட இல்லை. இல்லை இல்லை என்றதுக்கு கணிதத்துல குறியீடு என்ன? 0. சமன்பாடு 2. இப்ப நாங்கள் ரோமன் இலக்கம் 1 வந்து சமன்பாடை உருவாக்கத்தான் சொன்னது. சமன்பாட்டு சோடியை உருவாக்கியாச்சு. ரோமன் இலக்கம் 2 என்னண்டா, ஒருங்கமை சமன்பாட்டு சோடிகளை தீர்ப்பதன் மூலம் ஒரு ஆப்பிள் பழத்தினதும் ஒரு தோடம்பழத்தின் விலையையும் தனித்தனியே காண்க. தனித்தனியே காணும்னா தீர்க்கணும். தீர்க்கணும்டா யாராவது சமனா இருந்தா தான் ஒருங்கமை சமன்பாடுல என்ன பிரச்சனை தெரியுமா பிள்ளைகள்? ரெண்டு சமன்பாட்டிலையும் 2 பேர் தெரியாம இருக்கிறீங்க. இப்போ இதுலையும் 2 தெரியா கணியம், இதுலையும் 2 தெரியா கணியம். எங்களுக்கு 2 தெரியா கணியம் இருக்கிற சமன்பாடை தீர்க்க இயலாது. ஸோ நாங்கள் புதுசாக ஒரு சமன்பாடு உருவாக்கணும், அதில் ஒரே ஒரு ஆள் தான் தெரியாத ஆளாக இருக்கணும். அப்போ புதுசாக ஒரு சமன்பாடு உருவாக்கணும், அதில் ஒரே ஒரு ஆள் தான் தெரியாத ஆளாக இருக்கணும்னா இதில் இருக்கிற ஒரு ஆளை இல்லாமல் ஆக்கணும். யாரை இல்லாமல் ஆக்கலாம்டா? யார் சமன்? யார் சமனாக இருக்கு? இங்கேயும் 2x, இங்கேயும் 2x. சமனா இல்லையண்டா என்ன செய்வோம்? சமப்படுத்துவோம். இங்கே அந்த கரைச்சல் இல்லை, சமனா இருக்கு. ஸோ இவரைத்தான் தூக்கணும். என்ன செஞ்சா இவர் இல்லாம போவார்? கூற்றம் என்று வையன், முதலாம் சமன்பாட்டையும் ரெண்டாம் சமன்பாட்டையும் கூட்டினா 2x 2x 4x இருக்கும். என்ன செய்யணும்? இவரை இல்லாம ஆக்குறதுக்கு கழிக்கணும். அப்ப கழிக்கணும்டா ஒரு பெரிய கேள்வி இருக்கு. எதுல இருந்து எதை? பெரிய சமன்பாட்டிலேருந்து சின்ன பெருச பெருமானத்தை வச்சு யோசிப்போம். ஸோ முதலாம் சமன்பாட்டிலேருந்து ரெண்டாம் சமன்பாட்டை கழிக்கிறோம். 9ஆம் ஆண்டு பிள்ளைன்னா இந்த கோவையிலேருந்து இந்த கோவையை கழிக்கிற மாதிரி எல்லாம் எழுதுவோம். ஆனால் நாங்கள் 10ஆம் ஆண்டு வந்துட்டோம், குழந்தை பிள்ளைகள் இல்லை. நாங்கள் கவனமாக கழிப்போம். என்னண்டு 2xலேருந்து 2xஐ கழிச்சா 2xலேருந்து 2xஐ கழிச்சா 0. அப்போ எக்ஸை கழிச்ச இந்த ரெண்டு பேரையும் கழிச்சதே அந்த எக்ஸ் உறுப்பை இல்லாமல் ஆக்குறதுக்கு தான். ஸோ இல்லை. இப்போ கவனம் எங்கேண்டா, சக ஒரு வையிலிருந்து சய 3 வைய கழிச்சா என்ன வரும்? சய 2 வையன்னா பிள்ளை, அது கூட்டினா கழிச்சா இது திசை கொண்ட எண் கழித்தல். இது உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். மறை எண்ண கழிக்கும் போது நேர் கூட்டல் மூன்றாக வரும். அப்ப பிரச்சனை கவனமா எழுதுவோம், இதை மட்டும் எழுதுவோம். ஏன்னா இது கரைச்சலான இடத்துல நிற்கிறோம். சக வையிலிருந்து சய 3 வைய கழிக்க வார விடையும் 160லிருந்து பூஜ்ஜியத்தை கழிக்க வார விடையும் சமன். 160லேருந்து பூஜ்ஜியத்தை கழிக்க வார விடையும் சமன். சய இன்டு சய என்னவா வரும்? அதான் மறை என்ன கழிக்கிறதுக்கு பதிலாக கூட்டுப்படும்னு சொல்றது. சய இன்டு சய சக 3 வை சமன் 160. அங்க ஒரு வை, இப்ப 3 வை, அப்ப மொத்தமா எத்தனை வை? 4 வை சமன் 160. வைய காணணுமெண்டா சமன்பாட்டின் இருபுறமும் 4ஆல பிரிச்சுடுவோம். சமன்பாட்டின் இருபுறமும் 4ஆல பிரிச்சா வை சமன் 40. வை சமன் 40 என்று கண்டுபிடிச்சிட்டோமா? பிரதிடுவோம். வை சமன் 40 என 2x சமன் 3 வையில் பிரதியிட. எனக்கு கொஞ்சம் அது ஈஸியான இடமா இருக்கு. ஸோ அந்த இடத்தை எடுத்துக்கொள்றேன். 2x சமன் 3 வையில் பிரதியிட போறேன். இல்லை நீங்கள் வேறு சமன்பாடு 1 2 போடலாம், இல்லை இந்த சமன்பாடே போடலாம். 2x சமன் 3 y, 3 y என்றது இப்போ தான் வையை கண்டுபிடிச்சிருவேன். 120 என்று வரப்போகுது. ஸோ எக்ஸ் சமன் இந்த 2 அங்கே அனுப்பினோம்டா பெருக்கட்டும், இல்லை பெருக்காமலும் செய்யலாம், உங்களோட விருப்பம். நான் பெருக்காமல் செய்கிறேன்டா வெட்டுப்படும் என்ற நம்பிக்கை இருக்குது, அதனாடி பெருக்கையில் வெட்டுப்பட்டா 20, 20 தர 3 60. ஆகவே கேட்ட கேள்விக்கு விடை எடுத்துட்டோம். எக்ஸ் வந்து 60, y வந்து 40. 60 ரூபா ஒரு ஆப்பிள் பழம் 60 ரூபா, ஒரு தோடம்பழம் 40 ரூபா. கேட்ட கேள்விக்கு கட்டாயம் இப்படியே விட்டுறக்கூடாது, விடையை சமர்ப்பிக்கணும். விடையை எப்படி சமர்ப்பிக்கிறேன்டா, ஆகவே ஆப்பிள் பழம் ஒன்றின் விலை ரூபா 60 தோடம்பழம் ஒன்றின் விலை ரூபா 40 ஆகும். இந்த எழுத்து வடிவில் உங்களோட எழுத்து வடிவில் இல்லாமல் இருக்கக்கூடாது, நீங்கள் தெளிவாக எழுதுங்க. புள்ளித்திட்டம் சொல்லிடுறேன் பிள்ளைகள். புள்ளித்திட்டம் இந்த நான் மேலே வந்து ஒரு பழக்கம் மாதிரி 3 மார்க்ஸ் தான் கொடுக்குறேன். 4 மார்க்ஸும் கொடுக்கக்கூடிய கொஞ்சம் லோடான கேள்வி தான், பிரச்சனை இல்லை. நான் 3 மார்க்ஸ் கொடுக்குறேன். இந்த பின்னம் வடிவத்துக்கு மாற்றுறதுக்கான கொண்டு வர்றதுக்கு 1 மார்க்ஸ், பிறகு அதை குறுக்கு பெருக்கம் பண்ணி அதை நேர்கோட்டு சமன்பாடாக மாற்றுறதுக்கு 1 மார்க்ஸ், இறுதி விடைக்கு 1 மார்க்ஸுமா மொத்தமாக 3 மார்க்ஸ் கொடுக்கும். அவ்வளோதான் காணும். பிறகு இங்கே சமன்பாடுகள் உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ், ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ்.
எக்ஸை காண்றதுக்கு இல்லை ஒரு சமன்பாட்டை நீக்கி வையை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், எக்ஸை காண்டிருக்கலாம் அதே நேரம் அதுக்கு வரும். எக்ஸை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், ஒய்யை காண்றதுக்கு 2 மார்க்ஸ். பிரதியிடலுக்கும் ஒரு இந்த இடத்துல நீக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ் வரும், இங்கே பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ் வரும், 2 மார்க்ஸ். கடைசியாக விடையை சமர்ப்பிக்கிறது கட்டாயம் அந்த வசனத்தில் இருக்கணும், விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு இந்த வினாவுக்கு மூன்றாவது கேள்விக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத போடுவோம்.